இன்னைக்கு நம்ம உலகத்துல ரொம்ப பவர்ஃபுல்லான, எல்லாரும் பயப்படுற ரொம்ப சீக்ரெட்டிவ் ஆர்கனைசேஷன் பத்தி தான் பேச போறோம். CIA, the Central Intelligence Agency. இது டாக்குமெண்ட்ரி டைட்டில் சொல்ற மாதிரி this is not just about CIA, it's about The Secret State. எப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ள கவர்மெண்ட் இருந்தா எப்படி இருக்கும், லைக் ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஸ்டேட் இருந்தா எப்படி இருக்கும், இது ஒரு இன்விசிபிள் பவர் ஸ்ட்ரக்சர். எவ்வளவோ அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ் வராங்க போறாங்க, ஆனா CIA-யோட பவர், இன்ஃபுளுன்ஸ், ஆபரேஷன்ஸ் வருஷ வருஷமா காலம் காலமா இப்பவும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இந்த டாக்குமெண்ட்ரியில சொல்ற உண்மை தன்மை என்ன தெரியுமா? CIA வந்துட்டு வெறும் இன்ஃபர்மேஷனை மட்டும் கேதர் பண்ணல எல்லாத்துக்கிட்டே இருந்து, அது ஒரு ஹிஸ்டரியவே கிரியேட் பண்ணிருக்கு. இது எப்படின்னா ஒரு நாட்டை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது, நாடு மூலியமா உலகத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. லைக் இந்த அரசியலை வந்துட்டு இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஷேப் பண்றதே அதுதான். இந்த உலகத்தோட சீக்ரெட் சைடு யாரும் பாத்துருக்க மாட்டாங்கல்ல, அந்த சீக்ரெட் சைட்ல ஃபர்ஸ்டா இருக்கிறது CIA தான். இது எல்லாமே இன்னைக்கு இந்த எபிசோட்ல எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வேர்ல்ட் வார் 2 முடிஞ்சு வேர்ல்ட்ல ஒரே குழப்பம், communism versus capitalism fight start ஆயிடுச்சு. அப்பதான் அமெரிக்கா ரியலைஸ் பண்ணுது, ஒருவேளை ஃபியூச்சர் வார் எல்லாம் கன்னு இல்ல டேங்க் இல்லாம இன்டெலிஜென்ஸ், சீக்ரெட்ஸ், இன்ஃபர்மேஷன்ல முடிஞ்சா எப்படி இருக்கும்னு. அப்பதான் அவங்க பண்ணது 1947ல நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் பாஸ் பண்ணிட்டு CIA create பண்றாங்க. சோ இதோட அபிஷியல் பர்பஸ் என்னன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, அடுத்த நாட்டோட இன்டெலிஜென்ஸை கலெக்ட் பண்றோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, குளோபலா இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. ஒரு நாட்டையே இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவங்களுக்கு எதிராக நீ திரும்ப, இவங்களுக்கு எதிராக நீ திரும்பன்னு சொன்னா அதை செய்யற ஆட்களும் இருக்காங்க. ஸோ சீக்ரெட் மிஷன்ஸ் நிறைய பண்ணி முடிச்சிருக்காங்க. இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்றதும் இவங்க தான். இன்ஃபர்மேஷனை கண்ட்ரோல் பண்றாங்க. இவ்வளவு இன்ஃபர்மேஷன் தான் வெளியே போகணும், இவ்வளவு இன்ஃபர்மேஷன் வெளியே போகக்கூடாது அப்படின்னு அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்டை வேர்ல்டு வைடா காப்பாத்திட்டு இருக்காங்க. லைக் அவங்க நாட்டை காப்பாத்துறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா பேப்பர்ல CIA ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சின்னு சொல்லலாம். ஆனா ரியாலிட்டியில ஒரு குளோபல் இன்ஃபுளுன்ஸ் மிஷினா செயல்பட்டுட்டு வராங்க. இனிஷியலா இந்த CIA பார்த்து மோஸ்ட் பவர்ஃபுல், டேஞ்சரஸ் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னு இப்ப சொல்றேன். 1953ல ஆபரேஷன் ஏஜாக்ஸ் அப்படின்னு ஒண்ணு நடந்தது. அப்போ Iran ஓட ஆயில் வந்துட்டு நேஷனலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதோட பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்றாரு. இதனால பிரிட்டிஷ் அண்ட் யூஎஸ் கம்பெனிஸ்க்கெல்லாம் செம கோவம். அதனால CIA சீக்கிரட்டா என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபண்டை ஸ்டாப் பண்றாங்க, ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற அரசியல்வாதியே லஞ்சம் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க, ஆர்மி ஆபீசர்ஸ்க்கும் லஞ்சம் கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஃபைனலா கூப் கண்டக்ட் பண்ணாங்க. லாஸ்ட்ல இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களை எதிர்க்க முடியாம அந்த பிரைம் மினிஸ்டர் பதவியிலிருந்து விலகுறாரு. அப்புறம் அவங்களே ஒரு பிரைம் மினிஸ்டரை நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா திருப்பியும் அந்த ஆயில கண்ட்ரோல் எடுத்துக்கிச்சு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாட்டோட லீடரை CIA decide பண்ணி ரிமூவ் பண்ணிடுச்சு. இதுதான் சீக்ரெட் ஸ்டேட் பவர்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். இது மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய இருக்கு. லைக் 1954ல Guatemala ல ஆபரேஷன் பிபி சக்சஸ், அதாவது யூஎஸ்ல இருந்து வர ஃப்ரூட்டுக்கு அகைன்ஸ்டா பாலிசிஸ் எடுத்தாரு அந்த பிரசிடென்ட். அப்போ யூஎஸ் எக்கனாமி ரொம்ப டேஞ்சர்ல போயிருச்சு. ரொம்ப கம்மியானனால அவங்க CIA கிட்ட போனாங்க. திருப்பி CIA என்ன பண்ணாங்க, அவங்க ஆளுங்களையே அவங்களுக்கு எதிராக போராட வச்சாங்க. அப்புறம் பாம்பிங் கிரியேட் பண்ணாங்க, லைக் பொய்யான ஏர் அட்டாக்ஸ் மாதிரி சைக்காலஜிக்கலா போர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால அந்த பிரசிடென்ட் பயந்து பதவி விலகிட்டாரு. அப்புறம் இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு ஏதால திருப்பியும் அவங்க பிரசிடென்டா ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். கொலைகள் நடந்திருக்கு, வார் நடந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இவங்க ஒரு பெரிய மெஷினா இருந்துட்டு வராங்க. லைக் அதனாலதான் என்னவோ இந்த குளோபலா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. CIA வந்துட்டு ஒன்லி கன்ஸ், பாம்பு எல்லாம் யூஸ் பண்ணி ஆர்கனைசேஷனை உருவாக்கல. லைக் அது மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுச்சு, மீடியா மேனிபுலேஷன் பண்ணுச்சு, சைக்காலஜி experiments எல்லாமே நடந்தது.
MK Ultra most shocking secret, இது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு தனியாக எபிசோடே போடலாம். 1950ஸ்ல இருந்து 70s வரைக்கும் CIA சீக்ரெட்டா ஹியூமன் மைண்டை ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்க ஒரு ஆளா இருக்கீங்க, உங்களை CIA வந்துட்டு MK Ultra மூலம் மைண்ட் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க அவங்களோட சீக்ரெட் ஏஜென்டா இருப்பீங்க. LSD, drugs experiment, hypnosis, behaviour breaking test, இது எல்லாமே உங்களுக்கு தெரியாம நடக்கும். ஆபரேஷன் மாக்கிங் பேர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்துட்டு சீக்ரெட்டா என்னென்ன CIA influence பண்ணுச்சு அப்படின்னா news paper, journalism, magazines, TV channel, Hollywood script எல்லாமே அவங்க தான் இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு தனியா ஒரு ஒப்பீனியன் வைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இது ஃபுல்லா படிச்சுட்டு போய் நீங்க போய் நிற்கும் போது அவங்களோட ஒப்பீனியன் தான் உங்க ஒப்பீனியனா உங்களுக்கு தோணும். ஸோ அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருந்தாங்க. இந்த கோல்ட் வார் அப்படின்னா சிஐஏயோட சீக்ரெட் மிஷனோட ஸ்கை ஹைன்னு தான் சொல்ல முடியும். எப்படின்னா வியட்நாம் வார் வந்துச்சுங்க. அது வந்து ஆபரேஷன் ஃபீனிக்ஸ்ன்னு சொன்னாங்க. அதுல வியட்நாம்ல இந்த CIA identify பண்ணிருப்பாங்க இல்லையா, சஸ்பெக்டட் எனிமீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வந்துட்டு 1000க்கும் மேற்பட்டோர் இருந்தாங்க. எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஆப்கானிஸ்தான் 1980ஸ்ல இவங்களுக்கு தான் வந்துட்டு சோவியத் யூனியன் கூட சண்டையாச்சே. அதனால என்ன பண்ணாங்க, முஜாஹிதீன் அப்படிங்கிற ஒரு குரூப்புக்கு ஃபண்ட் கொடுத்து சோவியத் யூனியனை அழிக்க சொன்னாங்க. ஆனா அதோட ரிசல்ட் USSR தோத்து போயிடுச்சு. ஆனா லேட்டரா முஜாஹிதீன் ஸ்பிளிட் ஆகி தலிபான் ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க எனிமி அழிக்கிறதுக்காக இவங்க ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணாங்க. அது லாஸ்ட்ல உலகத்துக்கே த்ரெட் ஆகுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. இந்த சீக்ரெட் ஸ்டேட் டாக்குமெண்ட்ரியில ஹைலைட் என்ன தெரியுமா? அமெரிக்காக்குள்ள இருந்தும் கூட CIA, NSA, FBI சிட்டிசன்ஸை சீக்ரெட்டா மானிட்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஃபோன் என்ன ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாங்க, சீக்ரெட் டேட்டாவை அவங்களோட கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்கள ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த சோஷியல் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், பாலிட்டிக் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், இந்த ரிலீஜன் ஆக்டிவிஸ்டா இருக்கட்டும், எல்லாத்தையும் மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. லைக் சிவில் ரைட்ஸ் மூவ்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தரோவா வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. பப்ளிக்கு தானே கவர்மெண்ட் இருக்கு, ஆனா கவர்மெண்ட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குங்கும் போது நம்மளுக்கு ஷாக் ஆயிடுச்சுல. நமக்கு மட்டும் இல்ல, அமெரிக்கன் சிட்டிசனுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிருந்தது. கான்ஸ்பிரசி தியரிஸ் இது வந்துட்டு ஒவ்வொரு டாபிக்குக்கும் ஒவ்வொரு எபிசோட் போல. லைக் என்னன்னா இது வந்துட்டு ப்ரூஃப் எல்லாம் கிடையாது, ஆனா மக்கள் வந்துட்டு நம்பி பயப்படுற விஷயம் மட்டும்தான். என்னன்னா JFK, அதாவது ஜான் எஃப் கென்னடியை கொன்னது CIA தான். UFO alien tech சீக்ரெட்டை CIA தான் மறைச்சு வச்சிருக்கு. அண்ட் சோஷியல் மீடியா மேனிபுலேஷன் பண்ணுது, ஹாலிவுட்டை டோட்டலா கண்ட்ரோல் பண்ணுது. CIA நிறைய பொய்களை சொல்லி மக்கள் கிட்ட மாட்டியும் இருக்காங்க. அது அவங்களுக்கு பெரிய எம்பாரஸ்மெண்டாவும் இருந்திருக்கு. இதை பப்ளிக் ஒப்பீனியன்ல கொண்டு போனா நம்ம இல்ல, அமெரிக்கன்ஸை கொண்டு போனா பாதி அமெரிக்கன்ஸ் வந்துட்டு இது செம்ம இல்ல, செம்மையான கண்ட்ரில நம்ம பிறந்தோம், அதாவது அமெரிக்கன் சொல்றதுக்கே நமக்கு பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. சிலர் வந்துட்டு மனசாட்சியை தொட்டு இதெல்லாம் இப்படி பண்றது தப்புப்பான்னு சொல்றவங்க இருக்காங்க. CIA 2025ல எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப மாறி இருக்கு. லைக் புது டைரக்டர் வந்திருக்காங்க, புது புது சேஞ்சஸ் வந்திருக்கு. புது டைரக்டர் வந்துட்டு ஜான் ராட்கிளிஃப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வேலையில இருந்து தூக்கியிருக்காங்க. ஹியூமன்ஸ் அப்பெல்லாம் வந்துட்டு கேமரா டெக்னாலஜி அதெல்லாம் இல்ல இல்லையா? இப்பதான் வீட்டுக்கு வீடு தெருக்கு தெரு கேமரா மாட்டி வச்சிருக்கோம். So face recognition, cameras, biometric check எல்லாம் வச்சு ஈஸியா மாட்டிக்கிறாங்க. சோ அந்த ஸ்பை எல்லாம் விட்டுட்டு டிஜிட்டல் ஸ்பைக்கு மாறிட்டாங்க. டிஜிட்டல் ஸ்பைலயுமே இப்போ நிறைய ஹேக்கர்ஸ் இருக்காங்க, நிறைய ஸ்கேம் நடக்குது. இவங்க அதுக்கு ஈடு கொடுக்க முடியுமான்னு நமக்கு தெரியல. ஆனாலும் பண்ணிட்டு இருக்காங்க. சில முக்கியமான மிஷன்ஸும் இப்ப நடத்திட்டு இருக்காங்க. லைக் சைபர் ஆபரேஷன்ஸ் எல்லாம் அதிகமா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் 2025ல மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது சான்ஸே இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய உண்மைகள் வெளியே வந்துட்டு இருக்கு மீடியால. ஸோ இவங்க மீடியா மேனிப்புலேஷன் பண்றது நம்மளுக்கு எவ்வளோ உண்மை எவ்வளோ பொய்ன்னு நமக்கே தெரியாது. இதுதான் the secret state CIA story full documentary edition. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.